இந்நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் சேரமாதேவி சாராட்சியர், நாங்குநேரி உதவி கண்காணிப்பாளர், ஏர்வாடி காவல் ஆய்வாளர், நாங்குநேரி பேரூராட்சி தலைவர் மற்றும் ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஸோ பொதுவாக வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ச்சியாக நடக்கும். ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம்னா அது ஒரு நிகழ்வாக நடக்கும். ஆனால் முதல் முறையாக இந்த மாதிரி ட்ரக் அவேர்னஸ் ஒரு திருவிழாவாக நடைபெறதை நான் இங்கே தான் பார்க்குறேன். ஸோ மிகவும் சிறப்பு. ஸோ காலையிலிருந்து விளையாட்டு போட்டி, அவேர்னஸ் ரேலி, அதுக்கப்புறம் கல்ச்சுரல்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா அழகாக பிளான் பண்ணி இந்த மூன்று அன்போடு அன்பாடு மூன்றில் இன்னைக்கு இங்கே பிளான் பண்ணி கண்டக்ட் பண்ணுறது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து துறை அலுவலர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி. ஸோ இங்கே நடைபெற்ற இந்த கல்ச்சுரல் சில ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கும்னு தோணுது. நம்ம மாணவ மாணவர்கள் அவ்வளோ அருமையாக நல்லா சிறப்பாக அதை ஒவ்வொரு நிகழ்வும் இது பண்ணாங்க, பங்கெடுத்துக்கிட்டாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. வரவேற்பு நடனமாகட்டும், அதுக்கப்புறம் நடைபெற்ற மைமாகட்டும், ட்ராமா ஆகட்டும், ஸோ எல்லாமே மிகவும் அருமையாக இருந்தது. ஸோ மாணவர்கள் ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஸோ பொதுவாக வந்து நம்ம நம்ம நாட்டிலே வந்து ஒரு சில மாநிலங்களில் விளையாட்டுத்துறையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சில மாநிலங்களில் விளையாட்டுத்துறை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நல்லா சிறப்பாக இருந்த சில மாநிலங்களில் இந்த போதை பழக்கம் இந்த மாதிரி ஒரு தீமையான இதனால அந்த விளையாட்டு உரிய அந்த மாணவர்கள் பிளஸ் விளையாட்டு வீரர்கள் பங்கெடுப்பே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த போதைப் பொருளானது ஒருடைய ஒருவருடைய திறனை வந்து வெளிப்படுத்துறதே வந்து மட்டுப்படுத்தி அவருடைய எதிர்காலமே இல்லாத மாதிரி பண்ணி விட்டுரும். ஸோ இது வந்து நம்ம ரெண்டு மூணு விஷயங்களால இதை வந்து எடுத்துக்கிறப்போ ஒரு ஒரு நல்லதா தோணும் நம்ம எடுக்கிற சில ஆட்களுக்கு. ஸோ இனிஷியலாக ஒரு ப்ளஷர் இது கிடைக்கும். அதாவது வந்து நம்முடைய எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ல இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், கஷ்டத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளிப்படுறதுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் இதுக்காக ஒரு ஒரு ப்ளஷர் இதுக்காக எடுக்கிறது. இன்னொன்று வந்து பியர் ப்ரெஷர், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஃபார்ம் ஆகும் இந்த பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள்ல. ஸோ சில இடங்கள்ல என்ன இந்த மாதிரி பழக்கங்கள் இருக்கவங்க மட்டும் பியர் அந்த பியர் குரூப்ல சேர்த்துப்பாங்க, மற்றவங்க வந்து செக்யூர் பண்ணுவாங்க, சேர்த்த மாட்டாங்க. ஸோ அப்படின்றப்ப அந்த பியர் ப்ரெஷர்னால அவங்களோட சேர்ந்து இருக்கணும், அவங்களோட ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள்காக சிலது வந்து அந்த பழக்கங்களுக்கு அடிமையாகலாம்.
சிலருக்கு வந்து ஒரு இந்த ஆடம்பர வாழ்க்கை இதுல இதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமான செயல்கள் இதெல்லாம். ஸோ இதுல இருந்தால் தான் நமக்கு வந்து சொசைட்டில ஒரு நல்ல இது இருக்கும். ப்ளஸ் ஒரு வெல் டு டூ பேக்ரவுண்ட்னு வரப்ப நமக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்து சிலர் இந்த மாதிரி தவறான பாதையை நோக்கி போகலாம். பட் மாணவர்களே, ஒன்று மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு மாயை வலை மாதிரி. ஒன்ஸ் அதுக்குள்ள போயிட்டா போறப்ப ஈஸியா இருக்கும், ஜாலியா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம கவலைகள்லாம் மறந்துட்டு ரொம்ப வந்து ஒரு ப்ளஷரான வேர்ல்ட்ல இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அதுல போயிட்டா வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஒருத்தர் உள்ள போறது ரொம்ப ஈஸி. உள்ள போயிட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க தன் நிலையே மறந்துடுவாங்க. எந்த குறிக்கோள் எதுவுமே இருக்காது. எந்நேரமும் அதை நோக்கி தான் மனசு செல்லும், அதை நோக்கி தான் மனதோட செயல்பாடுகள் இருக்கும். படிப்பு போயிடும், குடும்ப உறவுகள் பாதிக்கும், அப்பா அம்மா பேரண்ட்ஸு, கூட பிறந்தவங்க, சொந்த பந்தம் எதுவும் இல்லாத போயிடும். தனி உலகத்துல நம்ம தனி உலகத்துல போயிட்டு இருப்பாங்க. படிப்பு பாதிக்கும், எதிர்காலம் கேள்விக்குறியாகும், கடைசியில் வந்து சேர இடம் சிறைச்சாலையா இருக்கும். ஸோ ஒன்ஸ் அது வந்துட்டா அதுக்கப்புறம் வெளியே வர முடியாது, எதிர்காலம் வந்து இல்லாம போயிடும். ஸோ இது வந்து ஒரு ஒரு தைரியத்தை தர மாதிரி இருக்கும், என்ன வேணாலும் தவறு செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ சில தவறு செய்யற நபர்கள் இது மாதிரி இதெல்லாம் வந்து உட்கொண்டு செய்யறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு அதீத பலம் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் தான், மாற்ற வரைக்கும் தான். மாட்டிட்டா அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போனா எதிர்காலம் முடிஞ்சது, எந்த வேலை வாய்ப்பும் போக முடியாது. உங்களுடைய எல்லாருடைய தகவலுக்காகவும் சொல்றேன், இப்போ அரசு துறையாகட்டும் பிரைவேட் துறையாகட்டும் எந்த துறையா இருந்தாலும், ஈவன் வெளிநாடு போய் வேலை செய்யறதாலும் சரி, போலீஸ் கிளியரன்ஸ் போலீஸ் வெரிஃபிகேஷன் இல்லாம போக முடியாது. இப்ப எந்த வேலையை கொடுக்குறவங்க எல்லாருமே போலீஸ் வெரிஃபிகேஷன் வாங்குவாங்க. ஒன்ஸ் ஒரு வழக்குல இந்தியாவுக்குள்ள எங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு வழக்குல மாட்டினாலும் சரி, எல்லா எல்லா இந்தியாவில் இருக்க அத்தனை காவல் நிலையங்களும் கணினி வழியாக இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ எங்க ஒரு வழக்குல மாட்டினாலும் சரி, உடனே வந்து அந்த வழக்கு டீட்டெயில்ஸ் வெளியே வந்துடும். ஒரு வழக்கு ஒரு மேல பதிவு செய்தால் எந்த வேலைக்கும் போக முடியாது. அவங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்காது, விசா கிடைக்காது, எந்த வேலை வாய்ப்பும் கிடைக்காது, எதிர்காலமே கேள்விக்குறியாயிடும். அப்புறம் ஒவ்வொரு நிமிடமும் பயந்து பயந்து தான் வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஸோ இதெல்லாம் இன்றைய மாணவர்களுக்கு வேண்டாம். ஸோ இன்றைக்கு வந்து நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃபெசிலிட்டி எவ்வளோ நல்ல நல்ல ஃபெசிலிட்டி இருக்கு. முன்னெல்லாம் வந்து ஒரு நைன்டீன் தேர்ட்டி நைன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல சுமார் ஒரு எண்பது எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி யூரோப்ல வந்து இரண்டாம் உலக போர் தொடங்கிய காலத்துல அந்த செய்தி இந்தியா வந்து சேர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? யாராவது கெஸ் பண்ண முடியுங்களா?
ஒரு வாரம் ஆச்சா, ஒரு வாரம் ஆச்சா. இரண்டாம் உலக போர் யூரோப்ல தொடங்கி இங்க வந்து சேர்றதுக்கு ஒரு வாரம் ஆச்சுன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல. பட் இன்றைய நவீன வாழ்க்கை முறையில உலகத்துல இல்ல, மூணுல நடந்தாலும் மார்ஸ்ல நடந்தாலும் அடுத்த செகண்ட் நமக்கு தகவல் வருது. ஸோ அவ்வளோ ஒரு அட்வான்ஸ் இதில் இருக்கும். எல்லாமே நம்ம கையடக்க நம்ம செல்போன்ல எல்லா தகவலும் நம்ம நம்மளை வந்து நாடி வருது. ஸோ எல்லா நவீன கண்டுபிடிப்பும் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. அது எதுன்றதை நம்ம செலக்ட் பண்றது தான் நம்முடைய திறமை இருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் கொட்டி கிடக்கு. எல்லா தகவல்கள் எல்லா இதுவுமே வந்து நம்ம நம்ம கையிலே இருக்கு. ஏதோ படிக்கிறப்ப பாடத்துல எதுனா சந்தேகனாலும், முன்னெல்லாம் வந்து ஏதோ பாடத்துல சந்தேகம்னா ஒண்ணு லைப்ரரிக்கு போகணும், இல்ல அடுத்த அந்த கிளாஸ் டீச்சர் அடுத்த அந்த பீரியட் வரை வெயிட் பண்ணி ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமா கழிச்சு தான் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. சந்தேகம்னா இமீடியட்டா எடுத்து பார்க்கலாம். நிறைய ரிசோர்ஸ் இருக்கு, நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வருது. ஸோ அதெல்லாம் நோக்கி இப்போ இது பண்ணுங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா இன்னொரு சில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, சில அட்வர்ஸ் விஷயங்களும் இருக்கு. தவறான பழக்கங்களும் தவறான செய்திகளும் பிளஸ் ரூமர்ஸ் பிளஸ் ஒரு சோகால்டு ஒரு வீரன்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அருவா எடுத்து சோசியல் மீடியா போஸ்ட் போடுறது. ஸோ இந்த மாதிரி வழக்குகள் இந்த மாதிரி இதெல்லாம் செய்ய செய்யறவங்கலாம் இன்னைக்கு ஜெயிலில் தான் இருக்காங்க. அந்த போட்டோலாம் இந்த சோசியல் மீடியால வராது. ஒரு வீரத்துக்காக நான் சோசியல் மீடியா அருவா எடுத்து ஒரு யங்ஸ்டர் போடுறாங்க அப்படின்னா, அடுத்து நம்ம வந்து நம்ம காவல்துறையில வந்து இந்த சைபர் கிரைம் பிரிவுகள்லாம் இருக்கு. தொடர்ந்து சோசியல் மீடியாலாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். சென்ற ஆண்டுல மட்டும் முப்பத்தி ஐந்து பேர் முப்பத்தைந்து வழக்குகள் போட்டிருக்கோம், நாற்பது பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி தவறான செய்திகள், இந்த மாதிரி தவறான இதை வந்து நம்ம சோசியல் மீடியா பதிவு பண்ண சொல்லி நம்ம மாவட்டத்தில் மட்டும் அதுக்கு முன்னாடி வருடத்துல ஐம்பத்தி மூன்று வழக்குகள், ஐம்பத்தி ஐந்து பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. இந்த வருடமும் இது வரைக்கும் வந்து ஒரு பத்து வழக்கு போட்டிருக்கோம். இந்த தவறான செய்திகள், இந்த தவறான அருவா வச்சு சோசியல் மீடியால போஸ்ட் பண்றது, இந்த மாதிரி இதெல்லாம் பரப்புறவங்க மேல நம்ம நடவடிக்கை கடுமையா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த மாதிரி ஒரு சிறு வழக்கு வாங்கினாலும் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி பிற்காலத்துல எந்த வேலைக்கும் போக முடியாது, எந்த வெளிநாட்டு வேலைக்கும் போக, நம்ம இந்தியாவில தான் சரி, வேணாம் வெளிநாட்டு போனா போக முடியாது. ஏன்னா விசா கிளியரன்ஸ், பாஸ்போர்ட் கிளியரன்ஸ் எல்லாத்துக்கும் போலீஸ் வெரிஃபிகேஷன் தேவை. போலீஸ் வெரிஃபிகேஷன் இன்னைக்கு ஒரு டைம் கேஸ் இன்வால்வ் ஆயிட்டால் எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு. இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு கூட அந்த டேட்டா இருக்குதான் போகுது, இல்லாம போக போகிறது கிடையாது. ஸோ அதனால பெற்றோர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், மாணவர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லி வளர்த்துங்க. இன்னைக்கு வந்து சந்தோஷமா இருக்கலாம், சில செய்கைகள் சில கெட்ட நடத்தைகளோட பழக்க வழக்கங்களோட சேர்றது சந்தோஷமா இருக்கலாம். பட் பிற்காலத்துல நம்ம எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக்கணும். ஸோ அதனால சேர்க்கை முக்கியம். நல்ல பழக்க வழக்கத்துக்கு நல்ல செய்கைகள் செய்யணும். நம்மளை சுத்தி இருக்கிற உலகத்தில் நல்ல விஷயங்கள் நிறைய நல்லா எடுத்து நல்லா செய்யணும். ஸோ கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், எல்லா வெற்றியாளர்களுக்கும் வாழ்க்கையில வெற்றி பெற எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு குணாதிசயம் உண்டு. யாராவது கெஸ் பண்ண முடியுங்களா? வாழ்க்கையில வெற்றி பெற்ற அனைத்து வெற்றியாளர்களுக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் வந்து காமனா இருக்கும்.
டிஸ் டிசிப்ளின் எடுத்துக்கலாம், okay. Self control okay, confident okay, good. வேற ஹார்ட் ஒர்க் குட். உங்க ஊர் சார்பா ஊர் தலைவரே எல்லாம் பேசிடுறாங்கன்னு நினைக்கிறேன். வேற யாருக்கு வாய்ப்பு? ஓ, இன்ஸ்பெக்டரா? வெரி குட். இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் பேசிடுறாங்க. மாணவர்கள் சொல்லுங்களேன். Education very good. இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்க வாங்கலாம் அதுல. Hard work very good, physical activity very good, விளையாட்டு உடற்பயிற்சி குட், அவேர்னஸ் என்னன்னு புக் வெரி குட். அதான் பாயிண்ட். எல்லா வெற்றியாளர்களுக்கும் ஒரே ஒரு காமனான ட்ரைட் என்னங்கன்னா புத்தகம் வாசிப்பது. ஸோ ஒருத்தருடைய ஒரு வாழ்நாள் ஃபுல்லா அவங்க கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு புக்ல வடிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் எஃபர்ட் போட்டோம்னா அவங்களுடைய வாழ்நாள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அந்த புக்கை படிச்சாவே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க வாழ்க்கையில எந்த வெற்றியாளரையும் எடுத்து பாருங்க, எல்லாருமே புக் புக் ரீடிங் ஹேபிட் கண்டிப்பா உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ புக் ரீடிங்னா உங்க சப்ஜெக்ட் புக்ஸ் மட்டும் படிக்கிறது கிடையாது, நிறைய புக்ஸ் இருக்கு. ஸோ என்ன மாதிரி புக்ஸ், சிலர்லாம் வந்து புதுசா இருக்கும், புக் ஹேபிட் புக் ரீடிங் ஹேபிட்டே இல்லாம சப்ஜெக்ட் புக் மட்டும் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ எந்த மாதிரி புத்தகங்கள் படிக்க வாசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா முதல்ல வெற்றியாளருடைய ஆட்டோபயோகிராஃபி படிக்க ஆரம்பிங்க. Doctor A P J, Mahatma Gandhi, Jawaharlal Nehru, world leaders, Einstein, அந்த மாதிரி எல்லா வெற்றியாளருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சுனாவே நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கை வரலாறுல கொட்டி கிடக்கும். ஸோ அதை படிச்சாவே நமக்கு வந்து ஒரு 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 நம்முடைய ஹேபிட் வந்து ஃபார்மேஷன் நல்லா இருக்கும். நம்ம எதை நோக்கி நம்ம போகலான்ற நமக்கு ஒன்று ஒன்று சிந்தனை இதெல்லாம் விரிவடையும். நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ டைம் கிடைக்கிறப்ப நிறைய படிங்க, பெற்றோர்களும் ஊக்குவிங்க. இந்த இதில் மொபைல்லையோ லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லையோ புக்கு படிக்கிறதோட பிரிண்ட் வாங்கி படிங்க. அது கண்ணுக்கும் நல்லது, மூளைக்கும் நல்லது, கண்ணு ஸ்ட்ரெயின் ஆகாது. ஸோ ஒரு குறிக்கோள் இன்னைக்கு எடுத்துக்க எல்லா மாணவர்களும் வந்தவங்க அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு புக்காச்சும் படிங்க. உங்க சப்ஜெக்ட் புக் தவிர வேற புக், கதை புக் கூட படிங்க, பட் ரீட் சம்திங். நிறைய நல்ல விஷயங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முன்ன நிறைய பாயிண்ட்ஸ் நான் கேட்டப்ப சொன்னீங்க. Hard work, discipline, self control, physical activity, studies, இது எல்லாமே தேவைதான். ஸோ நல்ல பழக்கங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில எல்லாரும் வெற்றியாளராக இருக்கலாம். இன்றைக்கு பார்வையாளராக இருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் நாளைக்கு மேடையில ஒரு சிறப்பு விருந்தினரோ பேச்சாளராக வரலாம். ஸோ கண்டிப்பாக நல்லா பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் இந்த நிகழ்வினை இனிதாக திட்டமிட்டு அரங்கேற்றி கொடுத்த அனைத்து அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். நன்றி.
மிக.